ரொம்ப உணர்ச்சிகரமான ஒரு சந்திப்பு, ஒரு நெகிழ்வான ஒரு சந்திப்பு நடந்திருக்கு. எங்கன்னு பார்த்தீங்கன்னா பனையூரில் தான். பனையூரில் தவெக அலுவலகம் வந்து கரூர் சம்பவத்துக்கு பிறகு 19 நாட்களுக்கு பிறகு திறக்கப்பட்டிருக்குன்னு சொல்லலாம். 19 நாட்களுக்கு பிறகு அக்கட்சியுடைய தலைவர் விஜய் வந்து கட்சி அலுவலகத்துக்கு வந்திருக்கார். அங்கே பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் ஒரு உணர்ச்சிகரமான ஒரு போராட்டமே நடந்திருக்குன்னே சொல்லலாம். ஒரு உணர்ச்சிகரமான நிகழ்வே அங்கே நடந்திருக்கு. அந்த அளவுக்கு பனையூரே கண்ணீரில் மூழ்கியிருக்கு அந்த அளவுக்கு சொல்லலாம். ஏன்னு பார்த்தீங்கன்னா வந்து கரூர் சம்பவத்தில் வந்து அதோடைய மாவட்ட செயலாளர் மதியழகன் மற்றும் பவுன்ராஜ் உள்ளிட்ட நிர்வாகிகள்லாம் கைது செய்யப்பட்டிருந்தாங்க, சிறையிலையும் அடைக்கப்பட்டிருந்தாங்க. அவங்களுக்காக தவெக சார்பில் வாதாடிட்டு வந்தாங்க. அந்த நிலையில தான் ஹைகோர்ட்டில் சில தீர்ப்புகள் வழங்கப்பட்டு இருந்தது. அந்த தீர்ப்பு வந்து விஜய்க்கு எதிராக இருந்ததால் வந்து அவங்க ரொம்பவே சோர்வாக இருந்தாங்க. வெளியில் எங்கேயும் செல்லலை. விஜய் வந்து வீட்டை விட்டு வெளியே எங்கேயும் போகாமல் வீட்டில் தான் இருந்து வந்தார். அதே சமயத்தில் கரூர் சென்று நிதி அளிக்கவும் வந்து முடிவு செஞ்சுருந்தாங்க. இந்த ஒரு சூழ்நிலையில தான் ஒரு சுப்ரீம் கோர்ட் வந்து ஒரு தீர்ப்பை வந்து கொடுத்திருந்தது. அந்த தீர்ப்பு அடிப்படையில் வந்து சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட்டிருக்காங்க இந்த வழக்கை. அந்த அடிப்படையில் பார்க்கும்போது தவெக சார்பில் வந்து கைது செய்யப்பட்டு சிறையில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் வந்து விடுதலை செய்வதற்கான வாய்ப்புகள் வந்து உருவாச்சு. அந்த அடிப்படையில் தவெக மாவட்ட செயலாளர் மதியழகன் மற்றும் பவுன்ராஜ் உள்ள நிர்வாகிகள்லாம் வந்து விடுதலை செய்யப்பட்டாங்க நேற்று. கோர்ட் ஆர்டர் படி சிறையிலேருந்து வெளியே வந்தவங்க வந்து முதல்ல எங்கே போனாங்கன்னா வீட்டுக்கு போனாங்களா? இல்லை இல்லைன்னு சொல்லணும். அங்கேருந்து நேரடியாக திருச்சி ஏர்போர்ட்டுக்கு தான் வந்திருக்காங்க அவங்க ஃபேமிலிஸோட. அதாவது பவுன்ராஜ் குடும்பமும் சரி, மதியழகன் குடும்பத்தும் சரி, ரெண்டு ஃபேமிலியும் வந்து ஒன் சேர வந்து அழைத்து கொண்டு எங்கே போயிருக்காங்கன்னா திருச்சி ஏர்போர்ட் போயிருக்காங்க. திருச்சி ஏர்போர்ட்லேருந்து சென்னை ஏர்போர்ட்டுக்கு வந்திருக்காங்க. அங்கேருந்து தன் தலைவனை பார்க்க, தன்னுடைய உயிரை பார்ப்பதற்காக அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா காரில் பனையூர் அலுவலகத்துக்கு வந்திருக்காங்கன்னு சொல்லலாம். பனையூர் அலுவலகத்தில் வந்து உணர்ச்சிகரமாக அவங்க வந்து அமர்ந்திருந்தாங்க. அதுக்கப்புறம் விஜய்க்கு தகவல் தெரிவிக்கப்பட்டு விஜய் வந்து நேரடியாக பனையூருக்கு வந்திருக்காரு. விஜய் மட்டும்தான் பனையூருக்கு வருவதாக தான் ஃபஸ்ட்டு தகவல் வெளியாக இருந்தது. ஆனால் அங்கே போன பிறகு தெரிஞ்சது நிர்வாகிகளும் அவங்க குடும்பத்தினாரும் வர வந்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரி. அங்கே போன உடனே ஒரு நிகழ்ச்சியான ஒரு சந்திப்பாகவே அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். விஜயை பார்த்த உடனே எல்லாருமே கதறி அழுதுருக்காங்க. விஜயும் அவங்கள பார்த்தோன்னே கதறி அழுதுருக்காரு. குறிப்பாக நிர்வாகிகளை கட்டி பிடிச்சி அழுதுருக்காரு. எனக்காக எத்தனையோ சோகங்களையும் நீங்கள் தாங்கிட்டு இருக்கீங்க, எத்தனையோ துயரங்களை நீங்கள் தாங்கிட்டு இருக்கீங்க, நீங்கள் சிறைக்கு போயிட்டீங்க, சொந்தங்களை நாம் இழந்திருக்கோம், ஒரு பக்கம் சொந்தத்தை இழந்திருக்கோம், இன்னொரு பக்கம் நீங்கள் சிறைக்கு போயிட்டீங்க, இப்படிப்பட்ட சூழ்நிலையில் நான் பரிதவித்து போயிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி விஜய் வந்து தொண்டர்கள்ட்ட மனம் உற கூறி கதறி எழுதிருக்காராம். தொண்டர்களும் வந்து தலைவா இது போன்ற செயலை நம்ம யாருமே எதிர்பார்க்கலையே சொல்லி அவங்களும் கதறி எழுதிருக்காங்க. இப்படி ஒரு உணர்ச்சிகரமான ஒரு போராட்டமான ஒரு நிகழ்வாக தான் அந்த நிகழ்வு அமைஞ்சிருக்க சொல்லலாம். யாருமே பேச முடியாத அளவுக்கு கண்ணீரில் தான் 15 நிமிடங்களுள்ள போயிருக்க சொல்கிறாங்க. சுமார் ஒரு மணி நேரம் இந்த சந்திப்பு நடந்ததாக சொல்லப்படுது. பல்வேறு விஷயங்கள் குறித்து ஆலோசிக்கப்பட்டிருக்காங்க. அதாவது அந்த கரூரில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நீங்கள் வந்து ஒரு அண்ணனாகவும் தம்பியாகவும் அப்பாவாகவும் இருந்து அவங்களுக்கு உதவணும். அங்கே என்ன சம்பவம் நடந்தாலும் எனக்கு உடனுக்குடன் தெரிவிங்க. நான் வந்து உங்களுக்கு என்ன செய்யணுமோ அதை கண்டிப்பாக செஞ்சுட்டே இருங்க. அவங்களை எப்போதும் கண்காணிங்க, அவங்கள விட்டுறக்கூடாது. அவங்க நம்ம சொந்தங்கள், எதிர்பாரா இழப்பு ஏற்பட்டு விட்டது. சட்டப்படி எல்லாத்தையும் நம்ம சந்திப்போம். ஆனால் அதுக்கு முன்பு வந்து அவங்கள வந்து நம்ம பார்த்துக்கணும், குடும்பத்தில் ஒருத்தராக பார்த்துக்கணும். அதுக்கு என்ன செய்யணுமோ, அவங்களுக்கு என்ன வேணுமோ அதை எனக்கு எப்போதுமே சொல்லிக்கிட்டே இருங்க. நம்ம ஞாபகப்படுத்திகிட்டே இருக்கணும், அவங்கள பார்த்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லி கரூர் மாவட்ட நிர்வாகிகள் வந்து நீங்கள் சொல்லிடுங்கன்னு சொல்லி அவங்க ரெண்டு நிர்வாகிகள்கிட்ட வந்து சொல்லியிருக்காராம். அவங்களும் சரி என்ன செய்வோம், கண்டிப்பாக மீண்டு வருவோம், மக்களுடைய பாதிப்பிலிருந்து நம்ம மீள்வதற்கு நாளானாலும் கண்டிப்பாக மீண்டு வருவோம், அவர்கள் குடும்பத்துக்கு எல்லா உதவியும் செய்வனும் வாக்குறுதி கொடுத்துருக்காங்களாம். இந்த சந்திப்பு உணர்ச்சிகரமாக மட்டுமல்ல, ஒரு சிறிய ஆலோசனையும் வழங்கியிருக்காங்க. விரைவில் வந்து தவெக தலைவர் விஜய் கரூர் செல்ல போகிறாரு. அங்கே 20க்கு இந்த 41 குடும்பங்களையும் சந்தித்து நிதி உதவியும் வழங்க போகிறாருங்கிற தகவலும் தற்போது வெளியாக இருக்குது. இந்த சந்திப்பு தான் தற்போது அரசியல் வட்டாரத்தில் அது மிக பரபரப்பாக ஒரு பேசப்பட்ட விஷயமாக இருக்கிறது. இதை பற்றி நீங்கள் நினைக்கிறது கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். தொடர்ந்து அரசியல் பேசுவோம். நான் உங்கள் பேனாக்காரன்.